நீங்கள் நல்ல உடலுக்கு ஒரு உடற்பயிற்சி தேவைன்னு ஒன்று இருக்குது. இப்போ வந்து சாப்பிட்றீங்க, வயிறு நிறைஞ்சு போச்சு போதுங்கிறீங்கல்ல, அது மாதிரி உடற்பயிற்சியும் ஒரு தேவை இருக்குது உடம்புக்கு. உடம்புக்கு இவ்வளோ உணவு, இவ்வளோ உடற்பயிற்சி என்பது தேவையாக இருக்குது. தினசரி நம்ம வாழ்க்கையில் ஈடுபதற்கு இந்த அளவுக்கு உடற்பயிற்சி தேவைன்னு ஒன்று இருக்குது. இந்த அளவுக்கு தேவைப்பா, 2 மணி நேரம் உடல் உழைப்பு உடற்பயிற்சி என்பது தேவை, உடலுக்கு உழைப்பை கொடுக்குற அந்த பயிற்சி தேவை அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ சாப்பிடும்போது இவ்வளோ சாப்பிட்ணும், போதும், இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியாதுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி உடற்பயிற்சியும் ஒரு தேவை உடம்புக்கு இருக்குது. தினசரி நம்ம வந்து வாழ்வதற்கு உடற்பயிற்சி தேவைன்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம வந்து நம்ம 2 மணி நேரம் தேவைன்னா நம்ம வந்து டெய்லி 1 மணி நேரம் தான் நம்ம வந்து உடற்பயிற்சி செய்கிறோம் அப்படின்னா 50% தான் அந்த தேவை பூர்த்தி செய்யப்படும். நீங்கள் 100% தேவை உடற்பயிற்சி தேவை பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு 2 மணி நேரம், 2.5 மணி நேரம் கூட, அல்லது எந்த அளவுக்கு அதிகமாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லது. அந்த தேவை என்பது நன்றாக தாராளமாக பூர்த்தி செய்யப்படுகிறது என்று பொருள். அதனால் டெய்லி 2 மணி நேரம் 3 மணி நேரமாவது உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா அந்த உடலுக்கு கிடைக்கிற அந்த உடற்பயிற்சி தேவை என்பது 100% பூர்த்தி செய்யப்பட்டு விடும். அப்போ அதனால் என்ன பலன் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் உடம்புக்கு ஓய்வு தேவைன்னா மட்டும்தான் நீங்கள் தூங்குவீங்க. எந்த அளவுக்கு ஓய்வு தேவையோ அதைத்தான் நீங்கள் அந்த நேரம் மட்டும்தான் ஓய்வு எடுப்பீங்க. மீதி நேரம் மனது வந்து உடம்பு விழித்து கொள்ளும். இன்றைக்கி நம்ம வந்து இன்னும் தூங்கலாம் இன்னும் தூங்கலாம்னு சொல்லிட்டு நம்ம நிறைய நேரம் தூங்குகிறோம். ஆனால் உண்மையிலே உடம்புக்கு எவ்வளோ ஓய்வு தேவையோ அதைத்தான் நாம் தூங்கணும். இப்போ 8 மணி நேரம் தூக்கம் தேவை, 10 மணி நேரம் தூக்கம் தேவை, அல்லது 6 மணி நேரம் தூக்கம் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. 6 மணி நேரம் தூங்கினா போதும், 8 மணி நேரம் தூங்கினா போதும். அப்போ இந்த அளவுகளை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த அளவுகள் நம்மை மீறி நமது உடலில் வர வேண்டும். அது எப்படி பண்ணணும் அப்படின்னா, உங்கள் உடம்புக்குன்னு உடற்பயிற்சி தேவைன்னு ஒன்று இருக்குதுல்ல, அது 2.5 மணி நேரமாக இருக்கலாம். கண்டிப்பாக 2 மணி நேரம் தேவை, 1 மணி நேரம்லாம் பத்தாது. 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் நீங்கள் உடற்பயிற்சி செய்யுங்க. காலையில் ஒரு 1.5 மணி நேரம், மாலையில் ஒரு 1.5 மணி நேரம் விளையாட்டு, அதாவது எந்த வழியில் வேணாலும் அது கிடைக்கலாம். அது இனிமையான வழியில் கிடைப்பதற்கு வழி செய்து கொள்ளுங்கள். விளையாடுவதன் மூலமாக, அப்புறம் உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக, நடைப்பயிற்சி செய்வதன் மூலம், ஓட்டப்பயிற்சி செய்வதன் மூலமாக, ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது மூலமாக, இப்படி உங்கள் உடம்புக்கு தினசரி உடற்பயிற்சி தேவை என்பது 2.5 மணி நேரம் தேவை அல்லது 2 மணி நேரம் தேவை. 2 மணி நேரத்துக்கு மேலே தான் அது தேவை. அந்த தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் உடம்புக்கு, நீங்கள் தூங்குறீங்க நைட்டு அப்படின்னா உங்கள் உடம்புக்கு 6 மணி நேரம் போதும் அப்படின்னா நீங்கள் 6 மணி நேரம் தான் தூங்குவீங்க. அந்த தேவை பூர்த்தி அடைந்த உடனே டக்குன்னு முழிச்சுப்பீங்க. அதுக்கு மேலே உங்களால் தூங்கவே முடியாது. அது கரெக்டாக உங்களுக்கு சொல்லும், அவ்வளோதான், உன்னுடைய தேவை முடிந்து விட்டது, உனது உடலுக்கு தேவையான அந்த ஓய்வு என்பது பூர்த்தி செய்யப்பட்டு விட்டது, விழித்துக்கொள் அப்படின்னு டக்குன்னு. அதுக்கப்புறம் உங்களால் தூங்கவே முடியாது. எவ்வளோதான் முயற்சி பண்ணுங்க உங்களால் தூங்கவே முடியாது.
அந்த அளவுக்கு ஒரு உயிரியல் கடிகாரம்னு ஒன்று இருக்குது. அந்த கடிகாரம் உயிரியல் கடிகாரம், அது தனது தேவையை பெற்றுக்கொண்டவுடன் விழித்து கொள்வது, அதான் விழிப்பு நிலை. அந்த உடம்புக்கு தேவையான அந்த உடற்பயிற்சி கிடைச்ச உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா உங்கள் உடம்புக்கு தேவையான ஓய்வையும் நீங்கள் சரியாக புரிஞ்சிக்கலாம். நம்ம உடம்புக்கு தேவை, உங்கள் உடம்புக்கு தேவை 6 மணி நேரமா 8 மணி நேரமா, அந்த நேரம் நீங்கள் தூங்கி முழிச்ச உடனே இப்போ 8 மணி நேரம் உங்கள் உடம்புக்கு ஓய்வு தேவைப்படுகிறது அப்படின்னா நீங்கள் நைட்டு 10 மணிக்கு படுக்கிறீங்க அப்படின்னா காலையில் 6 மணிக்கு அல்லது 8 மணி நேரம் அப்படின்னா காலையில் எத்தனை மணிக்கு முழிப்பீங்க? 10 மணிக்கு படுக்கிறீங்க அப்படின்னா காலையில் 6 மணிக்கு, அதுக்கு மேலே உங்களால் தூங்கவே முடியாது. இப்போ உங்கள் உடம்புக்கு 6 மணி நேரம் தான் தேவை அப்படின்னா காலையில் 4 மணிக்கு முழிச்சிருவீங்க. 10 மணிக்கு நைட்டு படுக்கிறீங்க அப்படின்னா காலையில் 4 மணிக்கு, அதுக்கப்புறம் உங்களால் தூங்கவே முடியாது. இதுதான் விழிப்பு நிலை. அப்போ உடம்பு பாருங்கள், தனக்கு தேவையான ஓய்வுங்கிற 6 மணி நேரம் தான் தேவை அப்படின்னா நீங்கள் 10 மணிக்கு படுக்கிறீங்க அப்படின்னா அதிகாலை 4 மணி வரைக்கும் நல்லா தூங்குவீங்க, அசந்து தூங்குவீங்க. அந்த 4 மணி நேரம் உடம்புக்கு தேவையான ஓய்வே நீ எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நீ அப்படியே மனசு அப்படியே மனசும் உடம்பும் விழித்து கொள்ளும், சடக்குன்னு விழித்து கொள்ளும். அதுக்கப்புறம் நீ என்ன தான் புரண்டாலும் சரி, என்ன பண்ணி நீ படுத்து தூங்கினாலும் சரி, உனக்கு தூக்கமே வராது. அப்போது உங்கள் உடம்புக்கு இவ்வளோ ஓய்வு தேவை. அதை நீ தூங்கிட்டேன்னா அதுக்கப்புறம் உனக்கு அங்கே வேலை இல்லை, ஓய்வில் வேலை இல்லை, உனக்கு கிடச்சாச்சு, அதுக்கப்புறம் நீ தூங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே முழிச்சிக்கும். 4 மணி இருக்கும். நீ மத்தியானம் நைட்டு 10 மணிக்கு படுத்துருப்பீங்க, மறுநாள் காலைல 4 மணி, அவ்வளோதான். உங்கள் 6 மணி நேரம் நீ தூங்கியாச்சு, உன் உடம்புக்கு ஓய்வு தேவை முழுவதுமாக பூர்த்தி செய்யப்பட்டாச்சு, இனிமேல் நீ தூங்குவதற்கு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்ச்சி அப்படியே விழித்து கொள்வீர்கள். அப்புறம் 4 மணிக்கு எழுந்திரிச்சு நீங்கள் உங்கள் வேலையை செய்யலாம். என்ன பண்ணுறீங்களோ என்ன பண்ணுங்களோ பண்ணுங்கள். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு உயிரியல் கடிகாரம்லாம் சொல்கிறோன்னா அது வந்து உங்கள் உடம்புல வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உயிரியல் கடிகாரத்தை நீங்கள் வேலை செய்ய வைக்க வேண்டுமென்றால் உங்கள் உடலுக்கு தேவையான அந்த உடற்பயிற்சி தேவை. அது ஒரு 2 மணி நேரம் இருக்கலாம், 3 மணி நேரமாக இருக்கலாம். அதை நீங்கள் வந்து எப்படியோ தினசரி அதை கொடுத்துருங்க. அதை கொடுத்துட்டிங்கன்னா எல்லாமே சரியாக நடக்கும். அதாவது நீங்கள் நினச்சதை செய்வீங்க, நினச்சதை செய்வீங்க, எந்த தடையுமே இருக்காது, செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. தயக்கங்கிறது இருக்காது, கூச்சங்கிறது இருக்காது, எல்லாமே தானாக நடக்கிற மாதிரி அற்புதமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. எந்த சிரமமும் ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு சின்ன செயலை கூட செய்ய முடியாத அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். நீங்கள் நினச்சதை செய்ய முடியாத அளவுக்கு செய்ய முடியாமல் தாழ்வு மனப்பான்மையில் அவஸ்தைப்படும். எப்போ தாழ்வு மனப்பான்மை வரும்னா, நீங்கள் நினச்சதை செய்ய முடியாத போது தான் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வரும். உங்கள் மனசு நினைக்குது, ஆனால் உங்கள் உடம்பு செய்ய மாட்டேங்குது. அப்போ தான் உங்களை பற்றி தாழ்வு மனப்பான்மை வரும், இழிவு மனப்பான்மை வரும். நாம் எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி, நம்மளால் எதையுமே சாதிக்க முடியாது அப்படிங்கிற நினப்பு வரும். அதனால் இதை போக்கணுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் உடலுக்கு தேவையான உடற்பயிற்சி தேவை.
அதை நீங்கள் கொடுத்துடணும். 2 மணி நேரமாக 3 மணி நேரமாக தாராளமாக கொடுங்க. உடற்பயிற்சியில் மட்டும் கஞ்சமே வச்சுக்காதீங்க, கஞ்சத்தனமாகவே இருக்காதீங்க. அரை மணி நேரம் போதுங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. 2 மணி நேரம், 2.5 மணி நேரம், 3 மணி நேரம் தாராளமாக அது மகிழ்ச்சியான வழியில் கொடுத்துருங்க. ஜிம்மில் போய் ஒரு அரை மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஒரு வாக்கிங், நடைப்பயிற்சி அல்லது ஓட்டப்பயிற்சி, அதை ஒரு 3/4 மணி நேரம், 1 மணி நேரம் விளையாடுங்க. விளையாடுவதற்கு பக்கத்தில் கிரவுண்டு இல்லையா, அந்த பகுதியில் நீங்கள் வசிக்கிற அந்த தெருவில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், அங்கே இருக்கிற பலரோட ஒத்துழைப்பை வச்சு ஒரு கிரவுண்டை உருவாக்குங்க. ஒரு வாலிபால் கிரவுண்டை உருவாக்குங்க. அல்லது வேறு ஏதாவது ஒரு விளையாட்டை, ஒரு டென்னிஸ், இந்த மாதிரி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து காசை போட்டு ஒரு கிரவுண்டு, அதுக்கு தேவையான பொருட்கள், அப்படி 1 மணி நேரம் விளையாடுங்க. ஒரு மகிழ்ச்சியான உடல் உழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஆக வந்து இந்த மாதிரி வந்து எங்கேயா கிணறு இருக்கா, நீச்சல் அடித்து குளிங்க. அது ரொம்ப அவசியம். உடம்புல உள்ள சூடெல்லாம் வெளியே போகும். உடல் உழைக்கும் போது உடம்பு உஷ்ணமாகும். அந்த உஷ்ணத்தை போக்கணுன்னா நிறைய தண்ணி குடிக்கணும், ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை சாப்பிட்ணும், பழங்கள், காய்கறிகள், ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை சாப்பிட்ணும், பயிர் வகைகள், பருப்பு வகைகள் இதெல்லாம் சாப்பிட்ணும். அப்புறம் வந்து அது வந்து உடம்புல உள்ள சூட்டு, ஊட்டச்சத்து இருந்தால் தான் உடம்பு வந்து உடலில் ஏற்படுகிற உடல் உழைப்பினால் ஏற்படுகிற வெப்பத்தை அது தாங்கி கொள்ளும். அந்த மாதிரி அப்புறம் நிறைய தண்ணி குடிக்கணும், அப்புறம் நீச்சல் அடித்து குளிக்கணும். இந்த மூணும் உடல் உழைப்பில் ஈடுபடுகிறவர்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, ஊட்டச்சத்துள்ள உணவுகளை சாப்பிட்ணும். அப்புறம் ரெண்டாவது நல்லா தண்ணி குடிக்கணும், 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். அப்புறம் வந்து என்னென்னா குளிக்கணும். ஒரு அரை மணி நேரமாக நீச்சல் அடித்து குளிக்கணும், கிணத்துலேயோ குளத்துலேயோ. அப்போ தான் உடல் உழைப்பினால் ஏற்பட்டுள்ள உடலில் ஏற்படுகிற வெப்பம் வந்து சூடு வந்து வெளியில் போகும். இல்லைன்னா அந்த சூடே என்ன பண்ணுன்னா உடம்பை வேலை செய்ய விடாது. உடல் உழைப்பினால் ஏற்பட்ட அந்த சூடு உடம்பை விட்டு வெளியே போகலன்னா அந்த உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது. தொடர்ந்து நீங்கள் உடற்பயிற்சி, உடல் உழைப்பில் ஈடுபட முடியாது, உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியாது. அதுவே அப்போ அந்த சூடு வந்துச்சுனாலே அப்போ அதுவே நோய்களை உருவாக்கிறோம். உணவு ஒழுங்காக செரிமானமாகுது, மலச்சிக்கல்லாம் வந்துடும், தலைவலிலாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் உடல் உழைப்பது மட்டும் முக்கியமல்ல, உடல் உழைப்பினால் ஏற்பட்ட உடல் சூட்டை வந்து தணிப்பதற்கான வேலைகளையும் நம்ம செய்யணும். ஊட்டச்சத்துள்ள உணவுகள், அப்புறம் வந்து நல்லா தண்ணி குடிக்கணும், அப்புறம் வந்து நல்லா குளிக்கணும். நல்லா குளிர்ச்சி குளிர குளிர குளிக்கணும். கிணத்துலேயோ குளத்துலேயோ குளித்து நல்லா முங்கி நீரில் மூழ்கி நீச்சல் அடித்து உடலில் உள்ள சூடு வெளியே போகிறதுக்கு இது ரொம்ப மிகவும் தேவைப்படுகிறது.